நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு மூன்றாவது ஈத்தில் நல்ல கறவைத்திறன் தரக்கூடிய வகையில் நல்ல ஜாதி பொறுப்பில் மொட்டையில் சூப்பரான கலரில் தரமான ஒரு சினை மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த மாட்டோட மடி செட்டு எப்படி இருக்குது என்னன்றதை வந்து பாருங்கள். நாலு காமும் நல்லா கேப் விட்டு நல்லா ரோஸ் காம்பில் நல்லா பூ காம்புங்க. கறக்கிறதுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நல்லா பஞ்சு காம்பு மாதிரிங்க. கை வச்சா போதும் பால் அருமையாக வருது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டிய பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல மடி செட்டில் மாடு வந்து நல்லா கொஞ்சம் உடைச்சல் மாடுங்க. கொஞ்சம் தீவன பற்றாக்குறையான இடத்துல இருந்தது. ஆனால் மாடு நல்லா எலும்பு கணத்தில் இருக்குங்க. இந்த மாடு வந்து இதுவே கொஞ்சம் கறிப்பிடிப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரேட் வந்து அதிக ரேட்டுக்கு வந்து போகும். நம்ம சொல்கிறது இன்றைக்கி வந்து கம்மியான ரேட்டு தாங்க சொல்லிருக்கிறோம். அதனால் வீடியோ மட்டும் கடைசி வரைக்கும் பாருங்கள். மடி செட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அதே போல் குணம்னு பார்க்கும்போது நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்பவே சாதுவான குணம் கொண்ட மாடு. நம்ம கட்டுத்தரையில் இந்த மாதிரியான மாடுகள் வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தினசரி எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னெண்டு லிட்டரு கறவைக்கு குறையில்லாத வந்து கறந்துக்கலாங்க. நல்ல மாடாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினோரு லிட்டருக்கு குறையில்லைங்க ரெண்டு வேளைக்கும் சேர்த்தி. என்ன காரணம்னா இந்த மாடு ரெண்டாவது ஈத்துலேயே வந்து பதினோரு லிட்டரு கறந்த மாடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து. இந்த மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குங்க. அதே மாதிரி மாட்டோட பல்லுன்னு பார்க்கும்போதுங்க புதுவாயாக இருக்குங்க. பல்லு வயசுலாம் சூப்பராக இருக்குது. அதே போல் மூன்றாவது ஈத்து இப்போ வந்து சினையாக இருக்குதுங்க. சுழி சுத்தத்தில் எல்லாத்துலேயுமே வந்து கரெக்டாக இருக்குது. மாடு தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு அருமையான மாடுங்க. நம்மளால் போட முடியாத குறை ஒன்று தாங்க. இந்த மாட்டுக்கு நல்லா பராமரிப்பு கொடுத்து தீவன பராமரிப்புலாம் நல்லா கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா கறி பிடிச்சிருந்துச்சின்னா மாடு பார்க்க இன்னும் நல்லா வேறு லெவலில் இருந்திருக்கும். கொஞ்சம் வந்து உடச்சலாக இருக்குங்க. ஆனால் இந்த மாட்டில் வந்து மடி செட்டு தாங்க அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கும் தெரியுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டிய பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நல்ல குணத்தில் இருக்குங்க மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போதுங்க நம்ம சொல்கிறது நாற்பத்தி ஐயாயிரம் மட்டும்தாங்க ரேட்டும் சொல்லிருக்கிறோம். இவ்வளோ எலும்பு கணத்தில் இவ்வளோ ஒரு தரமான மூன்றாவது ஈத்து மாடு, நல்ல கறவை திறனில் இருக்கக்கூடிய மாடு நாற்பத்தி ஐயாயிரரூவான்ற விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தாங்க. ஏன்னு கேட்டால் அந்த மாடு சந்தை போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதிக ரேட்டுன்னு சொல்லி விற்கக்கூடிய மாடு. நம்ம வந்து நாற்பத்தி ஐயாயிரரூவா தான் சொல்லிருக்கிறோம். அதில் ஏதோ ஒரு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாங்க. நெத்தி சுழி முதுகு சுழி எல்லாமே ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. சூப்பர் மாடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவர் இடத்துல வந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.